அம்மா ராணி மங்கம்மா, இன்றைக்கி சாப்பாடு என்னம்மா?
இன்னைக்கு சாப்பாடு வந்து
ஆ.
White rice.
Hello, போடுங்க. White rice.
ம்.
இதுக்கு என்ன தொட்டுக்க இருக்குது?
ஊற்றிக்கிறதுக்கு வந்து முள்ளங்கி சாம்பார்.
முள்ளங்கி சாம்பாரா?
ம்.
ஆ, அப்பளம்?
அப்புறம் அப்பளம்.
முள்ளங்கி சாம்பாருக்கு அப்பளமா?
ம்.
சாம்பாருக்கு அப்பளம் போதுமா?
அப்புறம் வெண்டைக்காய் பொரியல்.
வெண்டைக்காய் பொரியல்.
ம்.
இந்த நெய்யெல்லாம் நாங்கள் ஊற்றிக்கணுமா? ஓகே. வெண்டைக்காய் பொரியலா? அதுதானே வெண்டைக்காய் பொரியல் என்னது?
வெண்டைக்காய் பொரியல் சாப்பிட்டது இல்லையா?
வெண்டைக்காய் பொரியல்னால் போட்டு வறுக்கிறது தானே?
ஆமாம்.
இது பார்த்தா கடைசல் மாதிரி இருக்குது.
அது எப்படி செய்யுது கடைச்சல்?
வெண்டைக்காய் பார்க்க அப்படி தான் இருக்குது.
இல்லை, கடைச்சல் எப்படி செய்யுது கேள்விப்பட்டதே இல்லை.
சரி, கடைஞ்சி சொல்லுவீங்க, கடையிறது, கீரை கடையுமீங்களே, அது மாதிரி கடைஞ்ச மாதிரி இருக்குது.
சரி. ம்.
இது அப்படியே இருக்குது. இது வந்து வெண்டைக்காய் பொரியல்னு பொரியல்னால் அது மாதிரி ஃப்ரை பண்ணுறது தானே போட்டு பொரியல்.
ம்.
இது அந்த மாதிரி இல்லையே.
ம்.
இது அது ஒரு மாதிரி ட்ரை கண்டிஷன், இது மாதிரி வெட் கண்டிஷன் இருக்குது. என்னமோ. ஆ, முள்ளங்கி வெள்ளை முள்ளங்கினா வெள்ளை முள்ளங்கியா?
சிகப்பு முள்ளங்கி.
சிவப்பு முள்ளங்கி பேர் என்னமோ சொன்னீங்களே, வெண்டைக்காய் என்ன வறுவல், வெண்டைக்காய் பொரியல்.
பொரியல்,
ஆ, ஏதோ ஒன்று சொல்கிறீங்க. வேறு என்ன வச்சுருக்கீங்க?
அவ்வளோதான். ரசம், தயிர், ஊறுகாய்.
ரசம், தயிர், ஊறுகாய். ம், நல்லா தான் இருக்கும் போல இருக்குது. இது மட்டும் தானே அன்றைக்கி லஞ்சு? அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
வேறு எது வெள்ளிக்கிழமை ஒரு ஒரு பொரியல் கூட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வைக்க மாட்டீங்களா?
ம். ஆ.
ஆ,
பொரியல் மட்டும்தான் இன்றைக்கி.
என்னமோ. ஆ, ஹோட்டல்லாம் போனால் கொடுப்பாங்க தெரியுமா, ரெண்டு மூணு ஐட்டம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இல்லையே.
ம். அப்படி இல்லையா?
நீங்கள் ஒரு ஐட்டத்தை போட்டு தாக்குறீங்க.
சரி சரி, ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க.
இன்றைக்கி மட்டும் தானே இப்படி?
ஆ?
இன்றைக்கி மட்டும் தானே இப்படி?
ஆமாம்.